அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இப்போ முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும்.
பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். இது ஒரு முக்கியமான பதிவு. என்னன்னா, பூஜை ரூமை எப்படி கிளீன் பண்ணா நமக்கு கடவுளுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும். இறைவன் என்பது நான் எல்லாரையும் சொல்லுகிறேன். மகாலட்சுமி ஆகட்டும், பெருமாள் ஆகட்டும், சிவன், முருகன், பிள்ளையார், யார் வேணாலும் உங்க வீட்டுல போட்டோல எவ்வளவு தெய்வங்கள் வச்சிருக்கீங்களோ அந்த தெய்வங்களுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கணும். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் என் வீட்டிலே கிடைக்க வேண்டும். இன்க்ளூடிங் குலதெய்வமும் சேர்ந்துதான் கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணா கிடைக்கும்? எத்தனையோ பூஜை பண்ணிட்டேன், என்னென்னவோ பண்ணிட்டேன் நீங்க சொன்னதெல்லாம். ஆனாலும் எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஓரமா ஒரு டவுட் இருக்கு. என்ன டவுட்டு? எங்க வீட்டுல தெய்வத்தினுடைய கடாட்சம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருக்கு. ஆனா எழுபத்தஞ்சு பெர்சன்ட் இருக்குன்னு நம்பிக்கை இருக்கு. இருபத்தஞ்சு பெர்சன்ட் அங்கிட்டா இங்கிட்டா, அப்படியா இப்படியா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அந்த டவுட்டை கிளியர் பண்றேன். என்ன பண்றேன்? அந்த இருபத்தஞ்சு பெர்சன்ட்டும் உங்ககிட்ட இருந்தா நூறு பெர்சன்ட். அப்ப என்ன ஆகும்? ஒரு சேர்ல உட்காரும் பொழுது அருமையா சந்தோஷமா மன நிம்மதியா உட்காருவீங்க. ஆஹா, எங்க வீட்டுல தெய்வத்தினுடைய அருள், இறைவனுடைய கடாட்சம் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அது என்ன பண்ணணும்? உங்களது பூஜை ரூமை சுத்தம் செய்யும் பொழுது இந்த மாதிரி சுத்தம் செய்யுங்கள். ஒண்ணுமே இல்லைங்க. இதுக்கு என்ன போய் செலவு பண்ண போறீங்களா? கிடையாது. உங்க செலவு இருக்கு. என்ன செலவு? நேர செலவு தான், வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனா இந்த நேர செலவு செய்யும் பொழுது எங்க டேலி ஆகும்? உங்க வீட்டுல பெருமாளுடைய கடாட்சம், பிள்ளையாருடைய கடாட்சம், இறைவனுடைய கடாட்சம் கிடைச்சு அது டேலி பண்ணிடும். ரைட்டுங்களா? ஒரு கஷ்டத்தை நாம் செய்தால் அதற்கான இன்பங்கள் நமக்கு கிடைக்கும். இதுதான் உண்மை. இப்ப உங்க வீட்டுல அனைத்து இறைவனுடைய கடாட்சமும் ஆசீர்வாதமும் வேணும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப அருமையான இருக்கும் கடாட்சம். என்ன பண்ணும்?
வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம், இல்ல சார் எனக்கு லீவே கிடையாது, சண்டே தான் லீவ் எனக்கு, பரவாயில்ல, மாசத்துல ஒரு சண்டே எடுத்துக்கோங்க. சண்டேன்னா தூங்குவேன், நல்லா தூங்குவேங்க. பத்து மணி பதினோரு மணிக்கு தான் ஏந்திரிச்சு குளிக்கலாமான்னு யோசிப்பேன். ஒவ்வொரு சண்டேவும் எனக்கு இப்படிதான் போகும். மாதத்தில் முதல் சண்டே எடுத்துக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் சண்டே நீங்க இந்த பிளான் பண்ணிக்கோங்க. இந்த ஒவ்வொரு மாசமும் முதல் சண்டே நானு என் வீட்டு பூஜை ரூமை பக்காவா கிளீன் பண்ணிடுவேன். அதாவது பாக்கி நாள் தட்டி தூசி தட்டி குப்பை எடுக்கிறது வேற, இப்ப நான் சொல்லக்கூடியது வேற. ஒரு பாத்திரத்துல நல்ல பவுல்ல பன்னீர் ஊத்திக்கோங்க. அந்த பன்னீரிலே பச்சை கற்பூரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. நிறைய இருந்தா சரி, நல்லா இருக்கும். நல்லா அந்த பன்னீரோட பச்சை கற்பூரத்தை நல்லா போட்டீங்கன்னா ஒரு காட்டன் துணி, அதாவது போட்டோவை துடைப்பதற்காக மட்டுமே ஒரு காட்டன் துணி வச்சுக்கோங்க. அந்த காட்டன் துணியில அழ அழகா உட்காந்து ஒரு மணி நேரம் நீங்க வந்து இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணா போதும். அதாவது பூஜை ரூம்ல இருக்கிற மேடையெல்லாம் கிளீனா இருக்கு, பக்காவா இருக்கு, எதுவும் இல்லைன்னா போட்டோல அழுக்கு இருக்கும்ல, அதாவது தூசி படிந்திருக்கும் அந்த போட்டோ. அப்ப என்ன பண்ணோம், அந்த போட்டோவை எடுத்தாலும் சரி எடுக்க முடியாவிட்டாலும் சரி, சில பேர் வந்து எடுக்க முடியாம அப்படியே அடிச்சு வச்சிருப்பாங்க, பரவாயில்ல. என்ன பண்ணோம், ஒரு காட்டன் துணியில அந்த பன்னீரும் பச்சை கற்பூரமும் போட்டு வச்சிருக்கீங்கல்ல, அதோடு ஜவ்வாதும் சேர்த்து போட்டுக்கோங்க. தூள் இருக்கு, அதை நல்லா உதுத்து விட்டுட்டு அந்த தண்ணியை காட்டன்ல நனைச்சு அந்த ஒரு ஒரு போட்டோவும் துடைக்க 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 அப்படி நல்லா இருக்கும், பளபளன்னு இருக்கும். அந்த கண்ணாடியோ லேமினேஷனோ எல்லாம் கிளீன் ஆகி நல்லா இருக்கும். இன்னொன்னு என்ன, இந்த பச்சை கற்பூரம் போட்டீங்கன்னா பூச்சி அரிக்காது, பூச்சி அரிக்காது. இதை நீ நல்லா கிளீன் பண்ண ஒரு ஒரு போட்டோவும் கிளீன் பண்ணிட்டு பாருங்க, அந்த வாசனை அவ்வளோ நல்லா இருக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் அங்க வாசனைகள் அந்த பன்னீரோட சேர்ந்து. அப்புறம் தொடச்சு முடிச்செல்லாம் பண்ணிட்டேங்க, வீடு நீ அந்த பூஜை ரூம் வந்து நீட்டா அருமையா இருக்கு. அடுத்தது என்ன, பச்சை கற்பூரத்தை அரைச்சுக்கோங்க மிக்சியில. கட்டி கட்டியா இருக்கிற பச்சை கற்பூரத்தை அரைச்சு எப்பொழுதும் ஒரு டப்பால வச்சுக்கோங்க. என்ன பண்ணும்னா, ஒரு உருண்டை இவ்வளோ ஒரு ஒரு அரைநெல்லிக்காய் அளவுக்கான உருண்டையை எடுத்து ஒரு சின்ன துணியில கட்டி நல்லா கட்டி முடிச்சு போட்டு ஒரு ஓரமா பூஜை ரூம்ல வச்சிருங்க. பூஜை ரூம்ல வச்சுட்டு விட்டுருங்க. அந்த வாசனையானது, அந்த பச்சை கற்பூர வாசனையானது அந்த ரூம் ஃபுல்லா அப்படியே டெய்லி பரவும். அதை தவிர நீங்க நான் சொன்ன மாதிரி தீர்த்தத்துல பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறீங்க, அந்த வாசனை தனி. இந்த மூட்டையில கொஞ்சோண்டு மூட்டையா கட்டி வச்சிருக்கீங்களா, அரைநெல்லிக்காய் அளவுக்கு ஒரு பச்சை கற்பூரத்தை புடிச்சு அந்த துணியில கட்டி வச்சிருக்கீங்களா, அந்த வாசனை ஃபுல்லா அந்த பூஜை ரூம்ல ஃபுல்லா அப்படியே கம்ப்ளீட்டா இருக்கும். ஏன், பூஜை ரூமை சாத்திட்டு போயிடுவீங்க.
பூஜை ரூமை சாற்றி விட்டு போய்விடுவீர்கள். அப்ப என்ன ஆகும்? இந்த வாசனையானது அந்த பூஜை ரூமை ஃபுல்லா சுத்தி இருக்க இருக்க பூஜை ரூம்ல ஒரு நெகட்டிவும் இருக்காது. ஆனா நீங்க டெய்லி காலையில, அதாவது காலையில விளக்கத்தை ஓபன் பண்ணுவீங்க, அப்புறம் மூடிடுவீங்க. அந்த பச்சை கற்பூரத்தை வாசனை உள்ளேயே இருக்கும். திரும்பி ஆறு மணிக்கு அந்த பூஜை ரூம் அப்படி திறக்கும் பொழுது அந்த ப அந்த பச்சை கற்பூர வாசனை உங்க மூக்குக்கு வரும் பாருங்க. ஆ, என்னமா ஒரு வாசனை, கோவில்ல இருக்கிற மாதிரியே இருக்குன்னு உங்க மனசு ஃபீல் பண்ணும். ரைட்டுங்களா? அப்ப என்ன ஆகும்? அந்த ப அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனையானது வீடு முழுக்க அப்படியே பரவும். அப்படியே பரவி எல்லா இடமும் பரவினா அந்த பச்சை கற்பூர வாசனை வீடு ஃபுல்லா இருக்கும். அப்புறம் எங்கெங்க துர்தேவதையோட நடமாட்டம் உங்க வீட்டுல இருக்கும்? இருக்காது. அப்ப இறைவனுடைய கடாட்சமானது உங்க வீடு ஃபுல்லா பரவ ஆரம்பிக்கும். பரவ ஆரம்பிச்சா என்ன? இறைவனுடைய கடாட்சம் கிடைச்சாலே நமக்கு சிவனுடைய கடாட்சம் கிடைச்சா பார்வதி வருவா, விஷ்ணுவுடைய கடாட்சம் கிடைச்சா மகாலட்சுமி வருவா, முருகன் பிள்ளையார் எல்லாரும் வருவாங்க. அப்ப என்னாகும்? அந்த வீடு சுபீட்சமாக இருக்கும். அந்த சுபீட்சமா இருக்குன்னா என்னாகும்? நமக்கு தேவை என்னங்க? பணம் தானுங்க. சம்பாதிச்ச பணம் அத்துமீறி செலவாகுது. இனிமே அத்து மீறாது, கரெக்டா செலவாகும், சேமிக்கும் வழி வகுக்கும். அதனால இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இறைவனுடைய கடாட்சம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கிடையின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.